Vidyasree Subramaniam, thought for the day. ஒரு வீட்டில் ஒரு அப்பா, ஒரு பையன், மருமகள், மூணு பேருமே வந்து சயின்டிஸ்ட். ஸோ இந்த சயின்டிஸ்ட் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஃபீல்டில் சயின்டிஸ்டாக இருக்காங்க. இந்த அப்பாவும் மகனும் வந்து பறவைகள் பற்றின விஷயத்துல சயின்டிஸ்டாக இருக்காங்க. மனைவி வந்து மீன்கள் ஆராய்ச்சியில சயின்டிஸ்டாக இருக்காங்க. அப்போ வந்து இந்த அப்பாவும் பையனும் இந்த பறவைகள் எப்படி வந்து இவ்வளோ தூரம் பறந்து வருது? ஏன்னா சில பறவைகள் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் மைல் பறந்து வந்து முட்டையிட்டு போகுது. அப்போ எதனால அவங்களுக்கு வந்து வர வழியில ஒரு ஜிபிஎஸ் இல்லை, ஒரு சிக்னல் இல்லை, ஒரு போர்டு இல்லை, எதுவுமே இல்லாம எப்படி கரெக்டா வந்துட்டு போறாங்க? ஒவ்வொரு தடையும் அவங்க வந்து ரூட் மாறாம கரெக்டா அந்த ரூட்ல எப்படி வராங்க? இவங்க பறவை கடல் மேல பறந்து வராங்க, ஆனாலும் வழி தவறாம எப்படி வராங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப வந்து இந்த பையன் வந்து ஒரு விஷயம் கண்டுபிடிக்கிறாப்புல, நம்ம வந்து மனிதருக்கு பார்க்கறதுக்கு அப்பாற்பட்டு இந்த பறவைகளுக்கு ஒரு அறிவு இருக்கு. அது வந்து அந்த அறிவு எப்படின்னா, அந்த ஒரு இன்ஃப்ராரெட் ரேஸ் இருக்கு, அந்த இன்ஃப்ரா ரேஸை ஃபாலோ பண்ணி தான் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையன் கண்டுபிடிக்கிறாப்புல. ஸோ இந்த இன்ஃப்ராரெட் வந்து சாதாரண மனுஷனுக்கு அந்த இது புரியாது, அந்த விஷயம் புரியாது. ஆனா பறவைகளுக்கு அந்த அவ்வளோ இன்டெலிஜென்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஒரு கன்க்ளூஷனுக்கு வராங்க. கன்க்ளூஷன் வந்தோடனே இந்த பையன் சொல்றாப்புல, அப்பா எனக்கு ஒரு ஐடியா இருக்கு. என்ன ஐடியா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இன்ஃப்ரா ரேஸ் போற இடத்த போற வழிய நம்ம மாத்தி விட்டோம்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பறவைகள் வந்து கன்னியாகுமரி குஜராத்துக்கு வருது அப்படின்னா, நம்ம அந்த இதை வழியை மாத்திட்டோம்னா அது வந்து கன்னியாகுமரிக்கு வந்துடும், நான் ட்ரை பண்ண போறேன் அப்படின்னு பையன் சொல்றாப்புல. பையன் சொன்னப்ப அப்பா வந்து சொல்றாப்புல, இங்க பாரு, நீ இயற்கையோட போய் மெஸ் பண்ணாத, இயற்கை வந்து வேற ஒரு தியரியில வேலை செய்யுது, நம்ம வந்து அதுல என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்கலாம் வழியா, அந்த விஷயத்த மாத்தணும்னு நினைக்காத அப்படின்னு சொல்றாரு. உடனே இவர் வந்துட்டு, உங்களுக்கு தெரியுமாப்பா நான் எவ்வளவு பெரிய விஷயம் கண்டுபிடிச்சிருக்கேன், இந்த விஷயம் மட்டும் நான் கண்டுபிடிச்சு Success பண்ணிட்டேன் அப்படின்னா உலகமே என்னோட காலடியில் தான் இருக்கு, நான் எவ்வளவு பெரிய விஷயத்த சொல்றேன், நீங்க வந்து இதை பண்ணாத மிஸ் பண்ணாதன்னு சொல்றீங்கப்பா, போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து விட்டுட்டு இவர் வந்து அதே மாதிரி அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஐ மீன் அந்த அல்ட்ரா இன் சாரி இன்ஃப்ரா ரேஸை வந்து டைரக்ஷனை மாற்றிடுறாரு. டைரக்ஷன் மாத்தின உடனே இவர் வந்து பாக்குறாரு, குஜராத்துக்கு வர வேண்டிய பறவைகள் வந்து எல்லாமே நம்ம கன்னியாகுமரிக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. ஓ, இவருக்கு ஒரே சந்தோஷம், அப்படியே கொண்டாடுறாரு, எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சொல்றாரு, நான் இப்படி ஒண்ணு ட்ரை பண்ணேன், எல்லாமே இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தான் இவருக்கு தோணுது, ஓ நம்ம எல்லார்கிட்டயும் சொல்றோமே, நம்ம மனைவி கிட்ட சொல்லணும்ல அப்படின்னு சொன்னோடனே மனைவிக்கு ஃபோன் பண்றாரு, எங்க இருக்கு, நான் ஒரு விஷயத்த ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்கேன், பயங்கர Success ஆயிடுச்சு, நான் உன் கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும், எங்க இருக்கேன்னா நான் வீட்டுலதான் இருக்கேன். எதுக்கு வீட்டுக்கு வந்த அப்படின்னோடனே, இல்லை நான் வந்து வேற ஒரு விஷயம் சொல்ல வந்தேன், உங்க ஆராய்ச்சி இருக்கட்டும், எனக்கு வேற ஒரு ப்ராப்ளம் இருக்கு, எனக்கு என்னன்னு புரியல, அதனாலதான் வந்தேன். என்ன பிரச்சனை அப்படின்னு அவர் கேட்கிறார். அவங்க சொல்றாங்க, குஜராத்ல இருந்த மீன் எல்லாம் திடீர்னு என்னாச்சுன்னு தெரியல, க- கன்னியாகுமரி நோக்கி படையெடுத்து போயிட்டு இருக்கு. எங்களுக்கு எதனாலன்னே புரியல, எல்லாம் கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமா கன்னியாகுமரி சைடுக்கு போயிட்டு இருக்கு, இங்க இருக்கிற மீன் எல்லாமே அந்த பக்கம் போகுது அப்படின்னு சொல்றாரு. சொன்னோடனே இந்த சயின்டிஸ்ட்க்கு பயங்கர ஷாக் ஆயிருது. நம்ம வந்து பறவைகள் பத்தி ஆராய்ச்சி பண்ணிட்டு ஒரு சின்ன மாறுதல் பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம வந்து இன்ஃப்ரா இதை மாத்தி விட்டோம். ஆனா அதோட விளைவு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மீன்கள் வந்து குஜராத்ல இருக்க மீன்கள்லாம் கன்னியாகுமரி போயிட்டு இருக்கு. அப்ப இதுக்கும் அதுக்கும் என்ன கனெக்ஷன்? மேல பறவைகளுக்கும் ஓகே இன்ஃப்ரா இது தெரியுது, அவங்க உணர்ந்து போறாங்க. கீழே இருக்கிற மீனுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு? இவங்களுக்கு புரியவே இல்லையா. அப்ப வந்து அப்பா நக்கலா சிரிச்சாரா, நான் சொன்னேன்ல இயற்கையோட விளையாடாத, இயற்கைக்கு வேற ஒரு கணக்கு இருக்கும், யாருக்கு யாரோட லிங்க் இருக்கு, யாருக்கு யாரோட தொடர்பு இருக்கு, எப்படி அந்த விஷயம் அவங்களுக்கு புரியுது, எப்படி அந்த விஷயத்த கனெக்ட் பண்ணிக்கிறாங்க, அதெல்லாம் நமக்கு புரியாது. நம்ம வந்து இந்த மாதிரியான விபரீத விளையாட்டை விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்பா சொல்றாரு. இது சும்மா உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. நம்ம வந்து இயற்கையை ரசிக்க ஆரம்பிக்கணும், இயற்கையை நம்ம வந்து சேலஞ்ச் பண்ணக்கூடாது. இன்னொரு விஷயம் சொல்லணும் சொல்லுவாங்க, நான் வந்து என்னோட க வாழ்க்கையில நான் வந்து மரத்தை வெட்டினேன் அப்படின்னா நம்மளோட சந்ததியர்கள் அதுக்கு பதில் சொல்லிதான் ஆகணுமா. அப்ப அந்த சந்ததியர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா பல மரங்களை வந்து அவங்க வாழ்க்கையில நடுற மாதிரி ஆயிருமா. ஸோ நம்ம எந்த செயல் செஞ்சாலுமே அதுக்கு ஆப்போசிட்டா ஒரு ரியாக்ஷன் கண்டிப்பா இருக்கும். இருக்காது நம்ம நினைச்சிட்டு கண் மூடிட்டு, நான் பூனை கண்ணை மூடின மாதிரி நான் கண்ணை மூடிட்டா என் உலகமே இருட்டா இருக்குன்னு நினைச்சிட்டு நம்ம இருக்கக்கூடாது. நம்ம எந்த வேலைகள் செஞ்சாலும் நம்மளோ நம்மளோட சந்ததியரோ அதுக்கான பிரதி அதுக்கான பிராயச்சித்தம் பண்ணி தான் ஆகணும். நம்ம வாழ்க்கையில நம்ம அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது என்னன்னா, நம்ம அவங்களுக்கு பாவங்கள்ல கொடுக்காம அவங்களுக்கு ஒரு பேர்டனை கொடுக்காம நம்ம வாழ்க்கையை திருப்தியா வாழ்ந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லாம இருக்கும். ஸோ மரத்தை வெட்டுறது ஒரு சாதாரண விஷயம்னு நினைக்காதீங்க. நீங்க அதுதான் நம்ம கவர்மெண்ட்லேயே சொல்லியிருக்காங்க, ஒரு மரத்தை வெட்டினா மினிமம் வந்து இத்தனை மரம் நடணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம ஒரு மரத்தை வெட்ட வேண்டிய சூழ்நிலை வந்தா உடனே இத்தனை மரத்தை நம்ம நட்டுட்டோம் அப்படின்னா இந்த பாவங்களும் இந்த பிரச்சனைகளும் அடுத்த சந்ததிக்கு போகாம இருக்கும். ஓகேயா? தொடக்கம். நீங்கள் புதிதாக கற்றுக்கொள்வதை என்று நிறுத்தத் தொடங்குகிறீர்களோ அன்றே உங்களின் முதுமை பருவம் தொடங்கிவிடுகிறது. இனிய காலை வணக்கம். இது தினேஷ் லண்டன்ல இருந்து அமைச்சிருந்தாங்க. நம்ம டெய்லி படிக்கணும். இளமையா இருக்கணும் அப்படின்னா இளமையா இருக்கிறதுக்கு ஒரே ஒரு சீக்ரெட் வந்து நீங்க டெய்லி படிக்கணும், டெய்லி புது நாலேஜ் கெயின் பண்ணிக்கணும். அப்பதான் வந்து உங்களோட இளமை வந்து பாதுகாக்கப்படும். ஓகேயா?